தென்னன் என்றெல்லாம் அவரும் சுந்தர பாண்டியன் என்ற நாமத்தோடு பொறுப்புணர்வோடு இன்றும் ஆட்சி செலுத்துகின்றார். அந்த மங்கள நாணை அவர்கள் ஏந்திக் கொண்டு அங்கு இறைவனின் திரு கரத்திலும் திருவடிகளிலும் வைத்து அம்பிகையின் கழுத்தில் அவர்கள் அந்த மங்கள நாணை பூட்ட இருக்கின்றார்கள்.
நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அருள்மிகு Meenakshi திருக்கல்யாண வைபவத்திலே இப்பொழுது சொக்கநாத பெருமானானவர் Meenakshi அம்பிகைக்கு மங்கள நான் பூட்டும் திருமணதான வைபவமானது நடைபெறுகிறது. ஓம் சுமங்கலி ரியம் வதூரிமாகம்
யம் வதோரிமாகம் சமேத பஸ்யத சௌபாகியமஸ்ய தத்வா யாதாஸ்தம் விபரேதன இமாம் தமிழ்திரமேட்ட சுபத்ராகம் சுபகாங்குரு ததாஸ்யாம் புத்திராணாஜேகே மேகாதசங்கிரதே
புத்திராநாத
சந்த்வா சிஞ்சாமி யஜுஷா பிரஜாமாயுர்தனஞ்ச
ரோஜனோ ரோஜமான சோபன பமான கல்யாண
சோபன சோபமான கல்யாணாः.
மாங்கல்யதாரண முகூர்த்த சுபமுகூர்த்த ஸ்திதி பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணந்து.
சுபமுகூர்த்தோஸ்து.
மாங்கல்யதாரண சுபமுகூர்த்த ஸ்திதி பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணந்து.
முன்னாடி பூக்கூடை நல்லா இழுங்க. பூவை இழுப்பா, பூக்கூடை இழுப்பா.
சுபமுகூர்த்தோஸ்து.
ஓம் சுமங்கலீரியம் வதூரிமாகும் சமேத பஷ்யத
ஓம் சௌபாகியமஸ்ய தத்வா யாதாஸ்தம் விபரேதன
இமான் த்வமிந்திரமேத்வஸ்ஸு புத்ராகும் சுபகாங்குரு.
ததாஸ்யாம் புத்திராணாய கபதிமேகாத கிருதீரோஜ.
ரோச்சனோ ரோச்சமான சோபன சோபமான கல்யாணாः.
ஆலவாய் அண்ணலின் திருமண காட்சி.
மாங்கல்யதான நடைபெற்று
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, வாலை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே என்று கன்னியாக இருந்தவள் இன்று தாயாக நமக்கு காட்சி கொடுக்கின்றாள்.
நடைகிறது. 1 ஆண்டுடன் 100 ஆண்டுகளுக்கு முற்பட்டு சாமிக்கு சமர்ப்பணம் செய்ய தெரிவித்துக் கொள்ளும். 100
அம்பிகைக்கு மங்கள
ஓம்
ஆண்டுக்கு முற்பட்டு நம் முன்னோர்களால் பிடித்து வைக்கப்பட்ட கற்பூர தட்டின் மூலம் இப்பொழுது கற்பூரத்தை ஆரத்தியான நடைபெறுகிறது.
நாணை அங்கு இருக்கக்கூடிய பட்டர்கள் சாத்தினார்கள். அவர்கள் சாத்தியவுடனே அம்பிகையின் திருவடிகளைக் கண்டு அவர்கள் சரணாகதி அடைந்தார்கள்.
யோ வேதாதௌஸ்வர புரோக்தோ வேதாந்தேஜ பிரதிஷ்டிதः த்ரிதலேனஸ்ய பரஸ்த மகேஸ்வரः கௌரீமிமாய சலிலானி தட்சத்ரேகபதே திபதே பாததுஷ்பதே.
அங்கு இருக்கும் மக்கள் எல்லோரும் தங்கள் இல்லத்து திருவிழாவைப் போல கண்ணீர் மல்க இரு கரங்களையும் இதோ இந்த பெண் அரசியிடம் வேண்டிக் கொண்டு வணங்குகிறார்கள். இந்த தருணத்தில் இப்பொழுது நாம் புனித அற்புத காட்சியையும் ரசிப்போம்.
அஷ்டாபதேனாபூர்ணே சகசிராட்சர பார்வதி
அவரவர்கள் அந்த அங்கு இருக்கும் கற்பூர ஆரத்தியை கண்ணில் ஊற்றிக்கொண்டு
ஹர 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 மகாதேவ.
சிவனே
இதோ அவர்களுடைய அந்த மங்கள நாணை தாலியை புதுப்பித்துக் கொள்ள இருக்கின்றார்கள்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆனந்த வாசிக்கலாம் வாங்க.